வணக்கம் நண்பர்களே, வணக்கம். நாம் இப்போ இங்கே எங்கே இருக்கிறோம்னா, காரைக்குடியில் ஒரு மியூசியம். அந்த மியூசியமில் தான் இன்றைக்கி வந்து ஒரு பைலட் மூவி, ஒரு படத்துக்கு உண்டான முன்னோட்டமாக தயாரிப்பாளருக்கு காட்டுறதுக்கு ஒரு பைலட் ஃபிலிம் ஒன்று எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான கேரக்டர் தான் நான் நடிச்சிட்ருக்கேன். இப்போ என்ன அப்படின்னா, இந்த மியூசியமில் பழமையான விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்து ரொம்ப பொக்கிஷமான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. உங்களுக்கு நான் அந்த பொக்கிஷமாக என்னங்கிறத காட்டுறேன், நீங்களும் பாருங்கள்.
சரி. ஐயோ, நேற்று இதெல்லாம் கவராச்சா? வரல, அழகா கவராச்சா?
மிக பிரம்மாண்டமான இடங்க. என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு கதவுகளும். நம்ம ஆரம்ப காலங்களில் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு சட்டி மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. இது வந்து தண்ணி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆரம்பத்தில். அதே மாதிரி இதில் இதுவும் அந்த தண்ணி எடுக்கிறது தான் நினைக்கிறேன். ரவை மரம், இறக்க மரம் அப்படின்னு எதை போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் விவசாயிகள் பயன்படுத்திய கதிரருவா முதல் கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. மாடுக்கு வந்து கழுத்தில் கட்டுறது, வாயில் கட்டுறது, அச்சாணி, இந்த மாதிரி.
இதெல்லாம் விவசாயிகள் ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தியது, எல்லாமே முன்னோர்கள் பயன்படுத்தியது. எவ்வளோ பெரிய குண்டாக இருக்குது பாருங்கள். இதை விட இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய தவளை அண்டா. இதெல்லாம் நெல் போடு வச்சுருவான்னு நினைக்கிறேன். ஏறு இந்த இதுக்கு பாருங்கள், ஓடுகள்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குங்க. ஒவ்வொரு ஓடு, அந்த சட்டிகளோட ஓடுக என்ன திக்னஸ் தெரியல. அப்பா சரியான திக்னஸ்ங்க, செம்ம திக்னஸ். பாருங்கள், நல்லா மரத்தால் செஞ்சதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் விவசாயிகள் ஆரம்ப காலங்களில் முன்னோர்கள் பயன்படுத்தியது. கொல்லான் உண உலை களம். இது அப்போ வந்து அந்த காலத்தில் நெல் அறுக்கிற, நெல் உரிக்கிறதுன்னு நினைக்கிறேன். மாடு செஞ்சு வச்சுட்டாங்க. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தியது அப்படின்னு பொருள் மாதிரி ஆக்கிட்டாங்க ஒரு உயிரியை. எப்படி இருக்குது பாருங்களா. பாறையில் பாறை ஓவியம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் இங்கே பாருங்க. அப்பா ஒவ்வொரு இதுவுமே இரும்பு களம், பழமையான பொதுமக்கள் தளி. அப்பா எப்படி இருக்குது பாருங்க, கல்லுகளிருந்து. இங்கே பாருங்க, இதெல்லாம் என்னன்னே தெரியலங்க. மீன் பிடிக்கிறதுன்னு நினைக்கிறேங்க. மீனவர்கள் யூஸ் பண்ணதுங்க அது. இது வந்து வீரர்கள் அப்போ கத்தி எப்படியெல்லாம் கத்தி இருக்கு பாருங்க.
அப்போல்லாம் போர் நடக்கும்ல, போர் நடக்கிறப்போ இதெல்லாம் பயன்படுத்துறது. நாணயம் பாருங்கள், காசுகள்லாம் ரவுண்டுல எல்லாம் இருக்குது. கல் பாருங்கள், அப்பா இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து நம்ம காண கிடைக்காத பொக்கிஷங்கள். ஓலைச்சுவடி அங்கே பாருங்க, திருவள்ளுவர் ஐயா அப்போ நமக்கு தமிழ் குறள்களை எல்லாம் எழுதின ஓலைச்சுவடி பாருங்க. எப்படி எல்லாம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எழுத்தாணி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எதில் எழுதுனாங்கன்னு பாருங்கள். இதில் தான் எழுதியிருக்கிறாங்க. அப்படியே காலங்கள் மாற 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 இப்படி பானையில் வந்து இப்படி வந்து அதுக்கப்புறம் இப்படியே வந்து அப்போல்லாம் சாப்பிட்ட அந்த அரிசிகள் பாருங்கள். குதிரைவாலி, விறகு, தீனை, வெள்ளச்சம்பா, கம்பு, கேழ்வரகு, வில்லம்பெல்லாம் பாருங்கள், ஈட்டி, அம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப வள்ளலார் அவங்க யூஸ் பண்ண ஒரு தான் படிப்புக்காக 1400 ஏக்கரை வந்து படிப்புக்காக கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே மியூசியம் வந்து இதெல்லாம் கொடுத்தது பண்ணது இவர் தான். இவர் வாழ்ந்த வாழ்க்கையே வேறு வேறு உலகம். அவர் போட்டிருந்த ட்ரெஸ், அவர் போட்டிருந்த கண்ணாடி, வாட்ச், அவர் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே பேக்கில்.
ஆ, சூப்பராக இருக்கு. என்ன?
கேமரா வாட்ச் பண்ணிட்டு இருக்கு.
அப்படியா? அண்ணா, செம்மண்ணா. இதெல்லாமே அழிஞ்சு போச்சு.